لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين. قال النبي صلى الله عليه وسلم: لا إيمان لمن لا أمانة له ولا دين لمن لا عهد له ولا صلاة لمن لا طهور له. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் சங்கைமிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பேருபகாரமும் என்றென்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாகுக. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு தஆலா இந்த உலகத்திலே பல நிகழ்வுகளை வெளிப்படுத்தி காட்டுகின்றான். அது மார்க்க அடிப்படையிலும் கூட சில நிகழ்வுகள் இருக்கின்றன, உலக அடிப்படையிலும் கூட சில நிகழ்வுகள். அந்த காட்சிகளை பார்க்கும்போது இதெல்லாம் எப்படி நடக்கும், இது எவ்வாறு நடந்தது, மனித சிந்தனைக்கே எட்ட முடியவில்லையே என்று மனிதனை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய பல விஷயங்கள் உலகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கடந்த வாரம் நாம் அமெரிக்காவிலே நடைபெற்று வரக்கூடிய பயங்கரமான நெருப்பினுடைய அந்த தாக்கம், லாஸ் ஏஞ்சல்ஸிலே ஏற்பட்ட மிகப்பெரிய நெருப்பினுடைய விபத்தை பற்றி, அதனுடைய படிப்பினையை பற்றி நாம் கடந்த வாரம் பேசினோம். அதே போல இது உலகம் அடிப்படையில் உலகத்தையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய உலக உலகத்திற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தை செய்து கொள்ள கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாட்டுக்கு ஏற்பட்ட இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் மனித மூளைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாகவே இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இது எப்படி நடக்கும், எப்படி நடந்தது என்பதை போன்று இது உலக அடிப்படையில் இது மாதிரியான பல விஷயங்கள் நமக்கு நடக்கும். அதை நிச்சயமாக நம்மால் ஆச்சரியத்தோடு பார்க்க முடியுமே தவிர அதற்கு எந்த விளக்கமும் நம்மால் சொல்ல முடியாது. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் தான் நாம் உணர வேண்டும், எல்லா ஆற்றலையும் மீறிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை அப்போதுதான் உணர முடியும். இதே மாதிரி மனித சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அவனுடைய அறிவினுடைய மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் மிஅராஜ் என்ற ஒரு நிகழ்ச்சி. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவ்லஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா. சூரா அல் இஸ்ரா அல்லது பனு இஸ்ராயில் என்ற அத்தியாயத்தினுடைய முதல் வசனத்திலே அல்லாஹு தஆலா பேசுகிறான். சுப்ஹானல்லதி, அந்த அல்லாஹ் மிகப்பெரிய மிகவும் பரிசுத்தமானவன். அஸ்ரா பி அப்திஹி, தன்னுடைய அடியாரை இரவோடு இரவாக அழைத்து சென்றான். லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராம் என்று மக்காவிலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து ஜெருசலமிலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை அல்லாஹு தாலா அழைத்து சென்றான் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஒரு இரவிலே அங்கே சென்று அதன் பிறகு அங்கிருந்து ஏழு வானங்களை கடந்து சித்ரத்துல் முன்தஹாவை அடைந்து அல்லாஹுக்கு அருகிலே சென்று பேசிவிட்டு வரக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி ஒரு இரவில் நடந்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக மனித மூளைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி தான் இந்த செய்தி. அருமையான பெருமக்களே, ஒவ்வொரு வருடமும் இந்த சம்பவங்களை எல்லாம் நாம் கேள்விப்பட்டு கொண்டுதான் இருப்போம். இந்த மாதிரியான நாட்கள் வரும்போது அன்றைய ஜும்மாவிலும் அன்றைய தினத்திலும் நாம் இந்த நிகழ்வுகளை பற்றி விளக்கமாக பல செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை கேட்டு நாம் எத்தனை பேர் படிப்பினை பெற்றிருக்கிறோம், எந்த அளவிற்கு மாற்றங்களை உருவாக்கியிருக்கிறோம் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இன்று நாம் எடுத்துக்கொண்ட முக்கியமான கரு என்னவென்று சொன்னால், மிஅராஜின் மூலம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு தொழுகை.
தொழுகை என்பதுதான் இந்த சமுதாயத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே இரண்டு விஷயங்களின் மூலம் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுமாறு சொல்கிறான். இன்றைக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள், சோதனைகள், நெருக்கடிகள் என்னவாக இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்தும் மனிதன் அல்லாஹ்விடத்திலே உதவி தேட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேவை இரண்டு விஷயங்கள். ஒன்று தொழுகை, இன்னொன்று பொறுமை. இந்த இரண்டை கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன சொல்கிறான்? இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். யார் பொறுமையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு வசனத்திலே இதே மாதிரி வசனத்தை சொல்லுகின்ற போது வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையின் மூலமும் பொறுமையின் மூலமும் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். வஇன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன், யார் பயபக்தியாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கு தொழுகை என்பது மிக பாரமான ஒன்று என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒவ்வொருவரும் அடுத்தவர்களை பற்றி இங்கே சிந்திப்பதற்கு முன்பாக நம்மை நாமே இப்போது சிந்திக்க வேண்டும். தொழுகை நம் விஷயத்திலே பாரமாக இருக்கிறதா அல்லது இன்பமாக இருக்கிறதா அல்லது லேசாக இருக்கிறதா என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பான்மையான மனிதர்களுடைய நிலைகள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தொழுகை என்பது இரண்டாம் தரமாகத்தான் இருக்கிறது. வியாபாரம், தொழுகை, எது முன்னுரிமை? வியாபாரம். மனிதர்கள் கெஸ்ட் வந்திருக்கிறாங்க, தன்னுடைய வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கிறாங்க, விருந்தாளிகள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு முக்கியமா தொழுகைக்கு முக்கியமா என்று கேட்டால், விருந்தாளிகள் என்னைக்காவது தானே வர்றாங்க, அவங்கள தான் கண்ணியப்படுத்தணும் என்று சொல்லி தொழுகையை பிற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து விடுகிறார்கள். இது மாதிரி எத்தனை உலகத்தினுடைய அடிப்படையில் உள்ள காரியங்கள் இருக்கின்றனவோ அந்த காரியங்கள் சாதாரண முக்கியத்துவத்தை உடையதாக இருந்தாலும் அதைவிட தொழுகையை சாதாரணமாக அசட்டையாக விடுவதை பார்க்க முடிகிறது. இந்த உலகம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தருவதை பார்க்க முடிகிறது. தொழுகை என்பது அல்லாஹு தாலா கொடுத்த மிகப்பெரிய பரிசு. அருமையான பெருமக்களே, இன்னும் சொல்ல போனால் கிரிக்கெட் மேட்ச் போன்ற நடக்கக்கூடிய அந்த நேரங்கள் அல்லது தேர்தலினுடைய அந்த ரிசல்ட் வரக்கூடிய நேரங்கள், டிவியிலே புரோகிராம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை பார்க்க வேண்டிய கட்டங்கள் வறுமையானால், தொடர்ந்து பார்க்க வேண்டிய கட்டங்கள் வறுமையானால் சில பேருடைய நிலைமை என்ன? தொழுகை எல்லாமே கல்லாவாயிடும். தொழுகை எல்லாம் கல்லா அல்லது அந்த தொழுகையை அவசர அவசரமாக தொழுகக்கூடிய பொடுபோக்கான நிலை. ஏன்? காரணம் என்ன? டிவியில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு ஐம்பெரும் கடமைகளை தந்திருக்கிறான். அந்த கடமைகளிலே அல்லாஹ் நம் தன்னுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னிடத்திலே நேரடியாக அழைத்து அவர்களுக்கு கொடுத்த ஒரு பரிசு தான் இந்த தொழுகை என்பது. இந்த தொழுகை கடமையாக்கப்பட்ட நேரம் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த தொழுகை கடமையாக்கப்பட்ட அந்த நிலவரம், அந்த சூழல் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இதுதான் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று. என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஐம்பத்தி ஓராவது வயதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய மார்க்க பணிகளுக்கு மிகவும் ஒத்துழைப்பாக இருந்த, மார்க்க பணிகளுக்கு மிகவும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த இரண்டு உயிர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறது. ஒன்று என்ன, யார் என்று சொன்னால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. உலக செல்வத்தின் அடிப்படையில் அவர்கள் மிகைத்திருந்தார்கள், செல்வாக்கு மிகுந்தவர்களாக இருந்தார்கள். அரபு மக்களிடத்திலே வியாபாரத்திலே தலை சிறந்தவர்களாக அவர்கள் இருந்ததின் காரணத்தினால் மக்காவின் மகாராணி என்பதாக போற்றப்படக்கூடிய அளவுக்கும், மக்காவிலே வாழ்ந்த அவர்களுடைய வீடு மக்காவினுடைய மிகப்பெரிய அரண்மனை என்று சொல்லக்கூடிய அளவுக்கும் அவருடைய மதிப்பும் மரியாதையும் மிக உயர்ந்திருந்தது. அப்படிப்பட்ட அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வஃபாத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஐம்பத்தி ஓராவது வயதிலே தான் நடைபெற்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய புனிதமான திருப்பணியாகிய தாவத்தினுடைய பணியை இந்த உலகத்திலே செய்கின்ற போது, மக்களை இஸ்லாமிய மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய அந்த புனித பணியை மேற்கொண்ட போது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய அந்த சேவையை கண்டு மனம் புழுங்கிய அந்த குறைஷிகள் அவர்களை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், மட்டுப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் கற்பனை செய்தார்களே தவிர, ஹதீஜா அம்மையாரை போன்ற செல்வம் மிகுந்தவர்களுக்கு முன்பாக அவர்களால் நபி அவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர்கள் செய்ய வேண்டிய சேவைகளை செய்தார்கள். அவர்களை சில நேரங்களிலே இழிவுபடுத்தினார்கள், கேவலப்படுத்தினார்கள். சில நேரங்களிலே லேசான காயங்களுக்கு மத்தியிலே உள்ள சித்திரவதைகளை செய்தார்களே தவிர, மிகப்பெரிய அளவிலே பிலால் ரலியல்லாஹு எப்படி கட்டி வைத்து பூமியிலே அவர்கள் தெரு தெருவாக இழுத்து சென்றார்களோ, பாறையை அவர்களுடைய நெஞ்சின் மீது வைத்து சாட்டையினால் அடித்தார்களோ, சுடுமணலிலே அவர்களை கிடத்தி அவர்களை அசையாமல் இருப்பதற்காக வேண்டி மிகப்பெரிய பாறையை அவர்கள் மீது சுமத்த வைத்தார்களோ, அந்த அளவிற்கு கொடுமைகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்க முடியாததற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் சார்ந்திருந்த குலம், கோத்திரம், ஹாஷிம் கிளையை சார்ந்தவர்கள். அவர்கள் அவர்களை நெருங்க முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி ஒரு சோதனை அவர்களால் கொடுக்க முடியவில்லை. பல கட்டங்களிலே அவர்களுக்கு பலவிதமான சோதனைகளை கொடுத்தார்களே தவிர, இது மாதிரியான சஹாபாக்களுக்கு கொடுத்த அளவுக்கு சோதனைகளை அவர்களால் கொடுக்க முடியாததற்கு காரணம் ஒன்று, அவர்கள் சார்ந்திருந்த அந்த கிளை, ஹாஷிம் கிளை, தலைமைத்துவமான கிளை. இன்னொன்று என்ன தெரியுமா? அவர்கள் இந்த உலகத்திலே ஹதீஜா அம்மையாருடைய கணவர். ஹதீஜா என்பவர் சாதாரணமானவர் அல்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த சமுதாயத்தினுடைய மிக பெரும் புள்ளி என்று சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்டவர். செல்வத்திலே மக்காவிலே இருந்தவர்களிலே உச்சாணியிலே இருந்தவர்கள். எனவே அவர்களுடைய கணவரை எப்படி நெருங்க முடியும் என்று பயந்தார்கள். மூன்றாவது என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அந்த மக்காவினுடைய தலைவர். எனவே மக்காவினுடைய தலைவரினுடைய முக்கியமான மகனாக இருக்கக்கூடிய அவர்கள்தான் அப்துல்லாவுக்கு பிறகு அபூ தாலிப் அவர்கள்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழு பொறுப்பெடுத்துக் கொண்டவர்கள். எனவே அவர்களை என்ன செய்கிறார்கள், அவர்களை மீறி நபி அவர்களை நெருங்க முடியவில்லை. இந்த காலகட்டத்தில் தான் இந்த இரண்டு மனிதர்களும், யார், ஹதீஜா அம்மையாரும் அபூ தாலிப் அவர்களும் அடுத்தடுத்து ஒரு மாதத்திலே இறந்து போகிறார்கள். அந்த நேரத்தில் நபி அவர்களுடைய வயது ஐம்பத்தி ஒரு வயது. இந்த சமயத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழந்த இந்த இழப்பின் காரணத்தினால் வரலாறு அவர்களை பற்றி என்ன பேசுகிறது தெரியுமா? ஐம்பத்தி ஓராவது வயதிலே இழந்த அந்த இழப்பினுடைய அந்த வர்ணனையை பற்றி பேசக்கூடிய சரித்திரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஐம்பத்தி ஓராவது வயதினுடைய அந்த ஆண்டு ஆமுல் ஹுசுன் என்று பேசுகிறது. ஆமுல் ஹுசுன் என்று சொன்னால் கவலை வருடம், துக்க வருடம் என்று வரலாறு பேசுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையிலே இப்படி ஒரு சோதனை காலம் ஒருபோதும் ஏற்பட்டதே கிடையாது. ஐம்பத்தி ஓராவது வயதில் ஏற்பட்ட இந்த பிரிவின் காரணத்தினால் மக்காவாசிகள் எல்லை மீறுகிறார்கள். நபி அவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடை விதிக்கிறார்கள். இந்த ஊரிலே நீ பேசக்கூடாது, எதையும் எடுத்துச் சொல்லக்கூடாது என்று சொல்லி கட்டுப்பாடு விதிக்கிறார்கள். நபி அவர்கள் அதை மீறி எதையும் செய்ய முடியவில்லை. அதன் காரணத்தினால் அல்லாஹுடைய உத்தரவின் பேரில் மக்காவை துறந்து தாயிஃபுக்கு செல்கிறார்கள். தன்னுடைய பணியாளர் ஜெயித் ரலியல்லாஹு அவர்களை அழைத்துக் கொண்டு, வளர்ப்பு மகன் ஜெயித் அவர்களை அழைத்துக் கொண்டு தாயிஃபுக்கு சென்ற போது அங்கிருக்கக்கூடிய தலைவர்களை சந்தித்து பேசுகிறார்கள். ஆனால் நாகரீகம் தெரியாத அந்த தலைவர்கள் நபி அவர்களை பேசாமலாவது வெளியே அனுப்பியிருக்கலாம். ஆனால் நபி அவர்களுக்கு தடை விதித்தது மட்டுமல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லனா துன்பங்களை கொடுத்தார்கள். அங்கிருந்த சிறுவர்களை எல்லாம் ஒன்று கூட்டி அவர்களுக்கு முன்பாக மிகப்பெரிய கற்களை எடுத்து கொடுத்து, முஹம்மது நடந்து வரும்போது அவருடைய மேனியிலே தூக்கி எறிந்து அடியுங்கள், இவர் இந்த ஊருக்குள்ளே நுழைந்தது ஒரு முசீபத் என்று பேசினார்கள். சிறுவர்கள் எல்லாம் கல்லால் அடித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனியிலே ரத்தம் வழிந்து ஓடுகிறது. அந்த அளவிற்கு அடிக்கிறார்கள். ரத்தம் வெளியாகி வெளியாகி நபி அவர்களால் நடக்க முடியாத ஒரு கட்டத்தில் தெருவாசல்களிலே இருக்கக்கூடிய படிக்கட்டுகளிலே அமர்ந்தால் அந்த வீட்டுக்காரர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? நபி அவர்களுடைய கையை பிடித்து தூக்கி இழுத்து சொல்வார்கள், இங்கே நீ உட்காராதே, எங்கள் வீடுகளுக்கு உன்னுடைய முதுமை வந்துவிடும் என்று சொல்வார்கள். ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்று அல்லாஹ் பேசுகிறார்.
உலகத்தினுடைய அருட்கொடை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் அந்த மக்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? எங்களுடைய வீட்டு வாசலிலே அமராதே, உன்னுடைய துர்க்குறி எங்களை பற்றிக் கொள்ளும் என்று சொன்னார்கள். நவூது பில்லாஹி மின் தாலிக். அந்த அளவிற்கு நபி அவர்கள் உள்ளத்தாலும் உடலாலும் மிகப்பெரிய நோவினைக்கு ஆளான போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் அந்த நேரத்திலே அனுமதி கொடுத்திருப்பார்களேயானால் இரண்டு மலைகளையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து இந்த உலக வரலாற்றிலேயே நடக்க முடியாத ஒரு விஷயத்தை அல்லாஹ் நடத்தி காட்டியிருப்பான். அந்த ஊரையே நசுக்கி வைத்திருப்பான். எங்காவது இரண்டு மலைகள் ஒன்றிணைந்து நசுக்கியது ஒரு ஊரை என்று பார்க்க முடியுமா? அல்லாஹ் சொன்னான், நான் அப்படி நசுக்கி காட்டுகிறேன், அனுமதி கொடுங்கள் என்று சொன்னான். ஆனால் அல்லாஹ்விடத்திலே நபி அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஷ்கு லுஅஃப குவத்தி, இறைவா என்னுடைய சாதுரிய தன்மை போதாது, இந்த மக்களிடத்திலே எப்படி சொல்லுவது என்று எனக்கு தெரியவில்லை, அதனால் தான் என்னுடைய சாதுரிய குறைவின் காரணத்தினால் தான் இந்த மக்கள் என்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை, என்னை அடித்தார்கள், என்னை சித்திரவதை செய்தார்கள். இவர்களை அழித்து விடாதே, இவர்களை அழித்து விடாதே, இவர்களுடைய வருங்கால பரம்பரையினர் இருக்கிறார்களே அவர்கள் கலிமாவை சொல்வார்கள் என்று நினைக்கிறேன் என்று நபி அவர்கள் தூர நோக்கு சிந்தனையோடு அந்த மக்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசினார்கள். அல்லாஹ் விட்டுக் கொடுத்தான். கடைசியாக திரும்பி வருகிறார்கள். திரும்பி வரும்போது நபி அவர்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? மக்காவை நெருங்குகின்ற போது இன்றைக்கும் மஸ்ஜிதுல் ஜின் என்ற ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. மஸ்ஜிதுல் ஜின் என்ற ஒரு பள்ளிவாசல் மக்காவிலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த பள்ளிவாசலுக்கு அருகிலே தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை நபி அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஜின்களின் ஒரு கூட்டம் நபி அவர்கள் தொழுது கொண்டு ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்துவிட்டு அதை கேட்டுவிட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலே சென்று குல் ஊஹிய இலைய அன்னஹு இஸ்தமஅ நஃபரும் மினல் ஜின்னி ஃபகாலு இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா யஹ்தி இலா ருஷ்தி ஃபஆமன்னா பி வலன் நுஷ்ரிக பிரப்பினா அஹதா என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இந்த நிகழ்வை பற்றி சொல்லி காட்டுகின்றான். நபியே, உங்களை குல் ஊஹிய இலைய அன்னஹு இஸ்தமஅ நஃபரும், அந்த ஜின் இனத்தார் ஒரு கூட்டம் உங்களிடத்திலே வந்தார்கள், குர்ஆனை கேட்டார்கள், தங்களுடைய இனத்தார் மக்களிடத்திலே சென்று சொன்னார்கள், நாங்கள் குர்ஆனை கேட்டோம், அது மிக அற்புதமான ஒரு வேத வரிகள், எனவே நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். மிகப்பெரிய ஒரு கூட்டம் ஈமானை ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மார்க்கத்துக்காக வேண்டி ஒரு பணியை நாம் மும்முரமாக அல்லாஹ்வுக்காக என்று செய்வோமேயானால் அந்த பணி நாம் செய்யக்கூடிய பேசக்கூடிய மனிதர்களிடத்திலே எடுபடாதை போன்று இருக்கலாம். நிச்சயமாக அது தோல்வி என்று நினைத்துவிடக்கூடாது. நாம் செய்த முயற்சி வேறு எங்காவது ஒரு வகையிலே பிரதிபலிப்பை உண்டாக்கி மனமாற்றங்களை உருவாக்குவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதுதான் இங்கே ஜின் இனத்தார் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, கல்லால் அடித்தார்கள். ஆனால் ஜின் இனத்தாருக்கு நபி அவர்கள் சொல்லவே இல்லை. ஆனால் அவர்களுடைய அந்த குர்ஆனுடைய வரிகளை கேட்டுவிட்டு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. இதற்கெல்லாம் பிறகு மக்காவுக்கு வருகிறார்கள்.
அதாவது தன்னை பாதுகாத்து அற்புதமாக கவனித்துக் கொண்ட மனைவி இல்லை, தனக்கு பாதுகாப்பு கொடுத்த தன்னுடைய தந்தை இல்லை, தன்னுடைய பெரிய தந்தை இல்லை. நபி அவர்களுடைய நடமாடிய விதம் எப்படி இருந்ததென்றால் வெறுமனே உயிரில்லாதவர்களை போன்ற நடமாடினார்கள். அந்த அளவிற்கு எந்த ஒரு பணிகளையும் செய்ய முடியவில்லை, முடக்கப்பட்டார்கள். அவர்களுடைய சோகம், அவருடைய கவலை அனைத்தையும் போக்குவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை மிஅராஜுக்கு அழைத்தான். நபி அவர்களுடைய மிஅராஜினுடைய முக்கியமான காரணமே நபி அவர்களுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆறுதல். இதற்காக வேண்டிதான் அல்லாஹு தாலா உலகத்திலே பிறந்த லட்சக்கணக்கான நபிமார்களுக்கு கிடைக்காத மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்முடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தான். நேரடியாக அழைத்தான். அழைத்து நபி அவர்களுக்கு ஆறுதலாக பேசினான். பேசியது மட்டுமல்லாமல் அல்லாஹ் நபி அவர்களுக்கு கொடுத்த சில அன்பளிப்புகள், அந்த அன்பளிப்புகளிலே முதன்மையானது ஐம்பது நேர தொழுகைகள். அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து ஐந்து நேர தொழுகையாக மாற்றினார்கள். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. இந்த இடத்துல என்ன தெரியுமா அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், என்னுடைய வாக்குறுதி சத்தியமானது. ஐம்பது நேர தொழுகை என்பது முக்கியமானது. எனவே ஐந்தாக என்னுடைய அளப்பரும் அருளை கொண்டு நான் குறைத்து விட்டேன். ஆனால் என்னுடைய வாக்குறுதி என்னவென்றால், ஐந்து நேர தொழுகைகளை நீங்கள் தொழுதால் ஐம்பது நேர தொழுகைகளுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு நான் கொடுப்பேன். அவ்வளவு மகத்தான ஒரு ஒரு இபாதத் தான் இந்த கடமை தான் இந்த தொழுகை என்பது. கண்ணியமானவர்களே, இரண்டாவது அல்லாஹ் கொடுத்த அழகான ஒரு அற்புதமான ஒரு அன்பளிப்பு என்ன தெரியுமா? சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் என்று ஆரம்பிக்கக்கூடிய இரண்டு வசனங்கள். மூன்றாவது என்ன தெரியுமா? இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சலுகை, ஒரு மனிதன் ஒரு தவறு செய்தால் ஒரே ஒரு பாவம் எழுதப்படும். ஒரு தவறு செய்து நினைத்து அதை செய்யாமல் அல்லாஹ்வை பயந்து விட்டுவிட்டால் அதற்கு ஒரு நன்மை எழுதப்படும், ஒரு நன்மை எழுதப்படும் தவறை செய்யாமல் விட்டதற்காக வேண்டி. ஆனால் செய்ய நினைத்து சாதாரணமாக விட்டுவிட்டார், செய்வதற்கு சாத்தியமில்லை என்று சொன்னால் தவறே இல்லை. கண்ணியமானவர்களே, அதே சமயம் இந்த உம்மத்துக்கு தரப்பட்ட சலுகை ஒன்னொன்று இன்னொன்று என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் நன்மை செய்ய நினைக்கிறான், நன்மை செய்ய நினைக்கிறான், ஆனால் அவனால் செய்ய முடியவில்லை. அல்லாஹு தஆலா ஒரு நன்மை எழுதி விடுகிறான். ஒரு மனிதன் ஒரு நன்மை செய்ய நினைத்து செய்து விடுகிறான், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கு பத்து நன்மைகளை கொடுப்பான். பத்து நன்மைகளுக்கு குறைவாக ஒன்பது நன்மை என்ற அகராதியே கிடையாது அல்லாஹ்விடத்திலே. அல்லாஹ்விடத்திலே அப்படி ஒரு ஒரு நிலையே கிடையாது. அல்லாஹ் ஒரு நன்மைக்கு பகரமாக பத்து நன்மை என்பதுதான். பத்து அல்லது எழுபது, எழுநூறு இப்படி கூடுமே தவிர குறையாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். எனவே கண்ணியமானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி அல்லாஹ்விடத்திலே சென்றுவிட்டு வாங்கி வந்த அந்த அன்பளிப்புகளிலே மிக முக்கியமானது தொழுகை. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நபி அவர்கள் இருந்த மனநிலை, மனோநிலை எவ்வளவு சோகமாக, எவ்வளவு கவலையாக நபி அவர்கள் இருந்தார்கள். அந்த கவலையின் சமயத்திலே அல்லாஹ் தஆலா அவர்களை அழைத்து தொழுகையை கொடுத்தான் என்று சொன்னால், எல்லா கவலைகளுக்கும் அருமருந்து இந்த தொழுகைதான், எல்லா கவலைகளுக்கும் அருமருந்து இந்த தொழுகைதான் என்பதை விளங்க வேண்டும். மிஅராஜ் சொல்லும் படிப்பினைகளில் மிக முக்கியமான படிப்பினை தொழுகை என்ற வணக்கம் இருக்கிறதே, இது மிக முக்கியமானது, இது அடிப்படையான ஒரு தூண் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யார் வேண்டுமென்றே தொழுகையை விடுவாரோ அவர் இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து வெளியேறி விடுகிறார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு குஃப்ருக்கும் ஷிர்க்குக்கும் இஸ்லாத்துக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய பிரிவினையே, வித்தியாசமே என்னவென்று சொன்னால் தொழுகைதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தொழுதால் அவரிடத்திலே ஈமான் இருக்கிறது என்று பொருள், தொழவில்லை என்று சொன்னால் ஈமான் அவரிடத்திலே இல்லை என்பது பொருளாகும். எனவே கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனும் சொர்க்கத்திலே நுழைய வேண்டும் என்றால் அதனுடைய சாவி அவசியம். அந்த சாவி எதிலே இருக்கிறது? மிஃப்தாஹுல் ஜன்னத்தி அஸ்ஸலா, தொழுகைதான் சொர்க்கத்தினுடைய சாவி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே இந்த நல்ல சூழ்நிலையில் நாம் நம்முடைய தொழுகையை சரியான முறையிலே நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் தொழுகையை பற்றி எடுத்துச் சொல்லி ஐந்து நேர தொழுகைகளை விடாமல் தொழக்கூடியவர்களாக அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். அல்லாஹ் கடைசி மூச்சு வரை தொழுகையை விடாத நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.